அங்கீகாரத்துக்கு ஏங்குற ஒரு மனுஷன் கொண்டாட்டமாக இருக்கவே முடியாது. இதுதான் ரூல். ரூல்னா அங்கீகாரம். இப்போ இந்த மதம் கடவுள்னா பண்ணால் கடவுள்கிட்ட போய் நீ அங்கீகாரம் கேட்க நினச்சேன்னா பாவம் இல்லையா நீ? அவர் சிரிப்பார். முட்டாள செய்வானா கடவுளே? முட்டாள்தனமாக செய்வானா? செய்ய மாட்டான். நீ என்ன சொல்கிற, என்னையா இப்படி படைச்சேன்ற? அவரை உன்னை படைச்சாரு. அவர் படைக்காத விஷயத்தெல்லாம் நீ என்ன சொல்லுங்கிற? சட்டை துணி அவர் போட சொன்னாரா? உன்னை ட்ரெஸ் பண்ண சொன்னாரா? கடவுள் உன்னை துணி போட சொன்னாரா? இல்லை. துணி போடும்போதே நீ அங்கேருந்து வெளியே வந்துட்டேன்னு புக்கு சொல்லுது. நீ புரிஞ்சிக்கலன்னா யார் தப்பு? எப்போ பாவம் செஞ்ச? நீ எதை பண்ணதுனால பாவம்? துணி போட்டது என்னதான் பாவம் தான். இப்போது அவுத்து போட்டு ஆடலாமான்னு பார்க்குற, அது அதை விட பாவம். ஏன்? சுற்றிக்கிறெல்லாம் கல்லை தேய்ச்சே சாவச்சிரும். நீ எல்லாத்தையும் அவுத்து போட்டு போனால் சுற்றி ஒரு அதுக்கு என்ன பண்ண, ஒரு 20-30 கூட்டத்தை வச்சுக்கணும். சுற்றிக்கிறவங்க வேஷ்டி பிடிச்சி போனால் நீ நடுவில் என்ன பண்ணிக்கலாம்? அப்போ ஒருத்தன் தான் போக முடியும் துணி இல்லாமல். மற்றவன்லாம் அவன் துணி தான் போடாதவன் புனிதமானவன். துணி பிடிச்சி போகிறவங்களாம் யார்? துணி பிடிச்சி போகிறவங்களாம் யார்? யா கோமணத்தை வாயில் கட்டின்னு துணியை பிடிச்சின்னு போகிறான் சில பேர். எதுக்கு? சில பேர் கொம்புக்கு கோமணம் கட்டிட்டான், கோமணத்தை எடுத்து போய் வாயில் கட்டினான். சில பேர் கொம்பில் கட்டினான். இது மாதிரிலாங்கிறானுங்க தமாசு தமாசா. இந்த எல்லாம் இறைவனேன்றானுங்களே இவனுக்கு இந்த மாதிரி விளையாட்டுலாம் விளையாண்டு வைப்பானுங்க. பின்பக்கம் புத்தர்கிட்ட போனால் இன்னும் மோசம். அவர் முட்டி போட்டுக்கோ, முழங்கால் படியிடு, சட்டியில் போட்டு சாப்பிடு, இல்லை படி வச்சுன்னு செய். அவர் நியாயத்துக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வாழ்கிற மாதிரியே தெரியாது, மிஷின் மாதிரி ஆகிட்டு இருப்பேன். அல்மா காலையில் எழுந்துன உடனே முத்தம் சரணம் கச்சாமி. ஒன்றும் இல்லைனாக்கா உனக்கு வந்து லீவ் கொடுப்பாங்க கவர்மெண்ட்டில், அங்கீகாரம் வாங்கிட்டு இருப்பாங்க, விபாசனாவுக்கு போயிடுவேன். அல்மா ஆனா பானா சதின்ட்டு என்ன பண்ணிருப்பேன், அது பேரே சதி. ஆமாம், ஃபோனை வச்சுன்னு இருப்பாங்க, பேர்ன் அடிக்கிற மாதிரியே தெரியும். ஃபோன் தானே எடுக்கக்கூடாது, ஆனால் உள்ளே பேசின்னு இருப்பான் ஃபோன் பண்ணிட்ட மாதிரி. 10 நாள் என்னடா ட்ரைனிங் இருந்து வந்திருப்பான்னு கேட்டீங்கன்னா தனியாக பேசுது எப்படின்னு தெரிஞ்சுன்னு வந்திருப்பான். யாரை கூட இல்லாமல் நம்மளே நம்மளே எப்படி சந்தோஷமாக வச்சுக்கலாம், அப்படியே எல்லாம் தனித்தனி துகள் அப்படியே ஆடுதுன்னுவான், நீ போய் ஆடின்னு இருப்ப. வேறு என்னான்னு வந்து சொல்லுவாங்க, அந்த விபாசனாகுத செம்ம பயிற்சிங்கய்யா வரீங்களான்னு கூப்பிட்டாங்க. என்னை கூப்பிட்டாங்க. அது மாதிரிலாம் மக்கள் அந்த மாதிரி தெளிவானவங்க.